நடிகர் பிரசாந்தோடைய திருமண வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். சிறப்பாகவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஒரு சில வருடங்கள் கூட நீடிக்காமல் ஒரு மாதத்துலேயே வந்து முடிஞ்சிடுச்சு. இது எல்லாருமே அறிந்த ஒரு விஷயந்தான். இது ரீதியாக, இது சம்பந்தமாக நடிகர் கம் டைரக்டர் தியாகராஜன் சார் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது பிரசாந்தின் முதல் திருமணம் கிரகலட்சுமியுடன் நடைபெற்றது. கிரகலட்சுமியின் குடும்பம் தெரிந்த குடும்பம்தான். அதனால்தான் பிரசாந்த் கிரகலட்சுமி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தோம். ஆனால் பிறகுதான் கிரகலட்சுமி வேறு ஒருவரை திருமணத்திற்கு முன்பு ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்தது தெரிய வந்தது. மேலும் இந்த விஷயத்தை பிரசாந்தின் ரசிகர் ஒருவர் மூலம்தான் தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் கிரகலட்சுமி திருமணமான ஒரு மாதத்திலேயே வீட்டை விட்டு சென்று விட்டார். பின் கிரகலட்சுமி குடும்பத்தினர் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்தனர். அப்பொழுதுதான் பிரசாந்தின் ரசிகர் கிரகலட்சுமி ஏற்கனவே திருமணமானவர் என்ற புகைப்படத்தை ஆதாரத்துடன் கொடுத்தார். பிறகு அந்த வழக்கை முடிந்தது. ஒருவேளை பிரசாந்த் காதல் திருமணம் செய்து கொண்டிருந்தால் நன்றாக இருந்திருப்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு அப்பாவாக தியாகராஜன் சார் அவர்கள் வந்து ஒரு ஷேர் பண்ணிக்கிட்டாரு. சீரியஸ்லி பிரசாந்த் அவர்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அந்த சினித்துறையிலேயே ஏகப்பட்ட நடிகைகள் வந்து போட்டி போட்டாங்கன்ற மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். 90s kids எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பர் ஹீரோ அளவுக்கு பிரசாந்த் அவர்கள் வந்து இருந்தார். அவருடைய வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு சோகம் நடக்கணுன்ற மாதிரி எல்லாருமே ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ வரைக்குமே ஒரு மறுமணம் செய்யாமல் இப்போ வரைக்குமே தனித்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரேன்னு சொல்லிட்டு ஒரு சோகமும் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.